முதல்ல நாம முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கிறோமா எங்கேயாவது? நிறைய பேர் பாருங்க உம்முன்னே இருக்கான். அதாவது வந்து சீரியஸா இருந்தா ரொம்ப டிக்னிட்டின்னு நினைச்சிருக்கான். இல்ல, சிரிச்ச மூஞ்சோட இருந்தா ஜனங்க எல்லாருக்கும் பிடிக்கும் சார். நீங்க ஒரு பேங்க் உள்ள போங்க, நாலு கவுண்டர் இருக்கும். ஒரு கவுண்டருடைய கிளர்க்கு மட்டும் சிரிச்ச மாதிரி இருப்பான். எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவாங்க. சொல்லுவாங்க, சிரிச்ச மூஞ்சிடா நல்லா வந்தா வேண்டாம். ஆக்சுவலா நம்ம விசாரிச்சு பார்த்தா அவன் தான் கேடியா இருப்பான், அது வேற விஷயம். சிரிச்ச மூஞ்சியோட இருக்கணும். பேசுவதை உண்மையிலேயே கொஞ்சமாச்சும் நகைச்சுவையா பேசினாலே போதும் சார், எல்லாருக்கும் பிடிச்சிடும். ஒரு ஆள் நகைச்சுவையா பேசுறாருன்னா அவரை சுத்தி எப்பவுமே ஒரு பத்து பேர் இருப்பான். ஏன்னா ஆசை. ஒண்ணும் இல்லைங்க, திட்டுறதுன்னா கூட நீங்க நகைச்சுவையா திட்டிடலாம் சார். ஒரு ஒரு அப்பா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டுல இருக்காரு ஹால்ல. அந்த ஆள் வாசல்ல உட்காந்துக்கிறாரு. பிச்சைக்காரன் வந்தான், சாமி ஏதாவது இருந்தா போடுங்கன்னா. அந்த பொண்ணுக்கு அப்பா சொன்னாராம், இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன் அப்படின்னா. மாப்பிள்ளை சிரிச்சுட்டாரு. ஏன்னா இவர் சொன்ன விதம் அந்த மாதிரி. ஒரு ஆபீசருங்க ஒரே வருஷம் பதவியில இருந்து இருபது கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டான். போலீஸ் மாட்டிக்கினான், கோர்ட்டுக்கு கேஸ் போயிடுச்சு. ஜட்ஜி அந்த கேஸ் கட்டை எடுத்து பாக்குறாரு, பார்த்தா ஒரே வருஷம் இருபது கோடி. ஜட்ஜி அந்த ஆளை பார்த்து கேட்டாரு, ஒரே வருஷத்துல இருபது கோடி எப்படி அப்படின்னா. அந்த ஆள் சொன்னா, சார் நீங்க ஆச்சரியத்துல கேட்கிறீங்களா இல்ல ஆதங்கத்துல கேட்கிறீங்களா? ஜட்ஜி சிரிச்சுட்டாரு. சார் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சியாக மற்றவர்களுடன் பேச கற்றுக்கொண்டாலே போதும். ஆனா எல்லாருமே அப்படி இருக்கீங்களான்னு கேட்டா கிடையாது. நம்ம எத்தனை பேருங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார். ஒரு லிப்ட் இருக்கு. இந்தியாவில எவ்வளவு பெரிய உயரமான கட்டடமா இருந்தாலும் லிப்ட் உள்ள ஏறினீங்கன்னா மேக்சிமம் அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும், வந்துடும். ஒரு லிப்ட் இருக்கு, லிப்ட் உள்ள நுழைறீங்க, ஏற்கனவே லிப்ட்ல மூணு பேர் இருக்கான். என்னைக்காவது நுழையும் போது நம்ம அவங்கள பார்த்து சிரிச்சு ஹலோ ஹலோ குட் மார்னிங் சொல்லிருக்கோம். இல்ல உள்ள இருக்கிற மூணு பேர் தான் நம்மளை பார்த்து ப்ளீஸ் கம் குட் மார்னிங். நீங்க லிப்ட் உள்ள போக பாருங்க, அத்தனை இடத்துலங்க நாலே பேர் தான் நவகிரகம் மாதிரி நிக்கிறான். ஒருத்தர் லிப்ட் பிளைவுட் பின்னாடி அப்படியே முட்டிக்கிட்டே நிற்பான். சில பேர் பாருங்க அந்த ஷூவையே பார்த்து நிற்பான். சில பேர் பாருங்க இந்த ராக்கெட் மாதிரி அந்த ஒன் டூ த்ரீயே பார்த்து நிற்பான். சிரியும்பா, சிரிச்சா என்ன தப்பு? ஒண்ணும் இல்லை. எதுவா இருந்தாலும் சரி, வெளிப்படையா இருக்கிறதே கம்மியா போச்சு. நம்ம மைண்ட் ப்ரீ செட் ஆயிடுச்சு. இந்த சார் கேட்டாரு எப்படி மகிழ்ச்சி தெரியும்னு. ஃப்ரீயா பேசணும். நம்ம என்ன பண்ணிட்டோம், யார் யார்கிட்ட எவ்வளவு பேசணும்னு ஏற்கனவே உள்ள ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். இவன் ஆபீஸ் ஃப்ரெண்டு, அதனால இவ்வளவு பேசினா போதும். இவன் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஃப்ரெண்டு, இவ்வளவு பேசினா போதும். இது ஒய்ஃபு, அளவு குறைக்கணும். ஆமாங்க, அப்படிதானே மாத்திட்டோம். வெளிப்படையாவே பேசுறது இல்லை. நான் ஒருத்தரை பார்த்து கேட்டேன், இழைச்சிருந்தாருங்க. லாஸ்ட் டைம் பார்த்ததை விட இந்த வாட்டி ரொம்ப இழைச்சிட்டாரு. சார் உடம்பு சரியா சுகரான்னு கேட்டேன். சுகர் தான். அது வெளியில சொன்ன என்ன பார்டர் பார்டர்னா சுகர் தான். நீ சுகர்னு சொன்னா நான் கேசா போட போறோம், இன்னைக்கு உனக்கு நாளைக்கு எனக்கு டாக்டருக்கு தெரியும். ஒட்டு மொத்தமா இந்தியா தான் நம்பர் ஒண்ணு வரப்போகுது டயபெட்டிக்ல. சொல்லிட்டு போ. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஒருத்தர் சார் தடவுறாரு, சார் கல்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆன லைட்டா தெரியாது. டேய் லைட்லயே தெரியலையேடா உனக்கு. இந்த குடிக்கிறவங்களை பார்த்து கேளுங்க, சட்டுன்னு குடிப்பீங்களா சார்? பீர் குடிப்பேன். பீர் மோராப்பா. இந்த சில பேர் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க பெருமையா நினைச்சுப்பாங்க, சார் நான் வெஜிடேரியன். அப்ப இந்த கறி மீனெல்லாம் ஐயோ வள்ளடிங்க, முட்டை சாப்பிடுவேன். ஐயோ முட்டை வெஜிடேரியன் யார் சொன்னது? நம்மளே சொல்லிக்கிறது. வெளிப்படையாவே இருக்க மாட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் எல்லாம் சேர்ந்து பிளட் டொனேஷன் நம்ம கொடுக்கலன்னா கூட ஒரு குரூப் வச்சிருக்கோம், பிளட் டொனேஷன் குரூப்னு. அதுல வந்து வாட்ஸ்அப் குரூப், அதுல வந்து எல்லாரோட பிளட் இருக்கும். யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சினா அதை ஃபார்வர்ட் பண்ணி விடுவோம். இது நம்மளால முடிஞ்ச சார். என் ஃப்ரெண்டு திடீர்னு போன் பண்ணி, டேய் எங்க தம்பி பிரச்சனை ஆயிடுச்சு, சண்டைடா, பயங்கர ப்ளீடிங் தானா, பிளட் ப்ளீடிங் தானா. நான் கூட நினைச்சேன் ஏதோ பிளட் டொனேஷன் தான் கேட்கறான் போல இருக்குதுன்னு. உங்க தம்பி என்ன குரூப் தான்னு. அவன் சொன்னான் தங்கபாலு குரூப் தானா. என்னது அப்படின்னு அங்க போய் சண்டை ஆயிருக்கு சார். அதை சொல்றான். புருஷனை காலங்காலையில ஒய்ஃபு போய் குளிச்சு தலைமுழுகி பொட்டு வச்சு புருஷனுடைய காலை தொட்டு கும்பிட்டு நம்ம அவ்வளோலாம் எதிர்பார்க்கல சார். பையன் காதுகிட்ட வந்து கத்துறான், எழுந்துக்கலன்னா அம்மா உன் மேல தண்ணி ஊத்த சொல்லிச்சின்னு. இந்த இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாலெல்லாம் பெண்மணிகள் திருமணம் ஆன உடனே புருஷன் சாப்பிட்ட தட்டுல தான் சாப்பிடுவாங்க. நம்ம அவ்வளோலாம் எதிர்பார்க்கணும். ரசம் சோறு போடும்போதே தட்டை அப்படியே வைக்காதீங்க, கழுவி வைங்க, காஞ்சிரும் அப்படின்னு சாப்பிடவே தோணாது. எல்லாமே மகிழ்ச்சி என்பது உள்ளே இருக்கிறது. மகிழ்ச்சி இல்லையா மகிழ்ச்சியா மாத்திக்கணும், அதுதான் டெக்னிக். பிரச்சனை வர வாழ்க்கையில பிரச்சனையை வந்து ரொம்ப பிரச்சனை. எங்க எம்பிஏல ஒரு நல்ல கிளாஸ் ஒண்ணு, பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவீங்க என்ன, பிரச்சனையை ஒண்ணுன்னு நினைக்க கூடாது.
பொதுவா வச்சுட்டு நீ வெளியில இருந்து யோசிக்கணும். நம்ம உள்ளே வச்சு யோசிச்சாக்கா நமக்கு ரொம்ப கவலை தான் வரும். என் ஒய்ஃபு இந்த மோடி இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி இருந்தார். அந்த எலெக்ஷனுக்கு ஆறு மாசம் முன்னால அவர் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து ரிப்போர்ட்டர் கிட்ட சொன்னார் என்னன்னு, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் ஹவுஸ் ஒய்ஃப், இந்த ஹோம் மேக்கர், வேலைக்கு போகாத பெண்கள் வீடை பார்த்துக்கிறாங்களா ஒழுங்கா, அவங்களுக்கு கணவன்மார்கள் சம்பளம் தர வேண்டும் மாதம் மாதம், சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு அவர் சொன்னாரு. போயிட்டாரு. நல்ல காலம் அவங்க வரல. என்ன பிரச்சனைனா அது பேப்பர்ல போட்டான் அவர் சொன்னது. நான் காலையில பார்த்தேன், படிச்சேன், விட்டேன். என் ஒய்ஃபும் படிச்சிருக்கா போல, எனக்கு தெரியல. நான் ஆபீஸுக்கு கிளம்பி ஷூ மாட்டுற நேரத்துல கரெக்டா ஒய்ஃப் வந்து, என்ன பேப்பர் படிச்சீங்களா? என்ன இல்ல, மாசம் மாசம் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சம்பளம் கொடுக்கணுமாமே, சட்டம் வரப்போதாமே. நான் சொன்னேன், வந்தா கொடுக்கலாம், என்ன இல்லைங்க, கொடுக்கலன்னா புருஷனை ஜெயில போட்டுருவாங்களாமே. நான் சார் நான் அதை ஃபுல்லா படிச்சேன், இந்த வார்த்தையே இல்லை, அது அவளே சொல்றா. நான் சொன்னேன், சரி சரி இல்ல சட்டம் வந்தா கொடுத்துடலாம். அதுக்கு இல்லைங்க, சம்பளம் கொடுத்தீங்கன்னா பிஎஃப் எல்லாம் பிடிப்பீங்களான்னு. எனக்கு என்ன பயம்னா, பட்டிமன்றம் பேசி லேட்டா போனா சுட வச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் ஓவர் டைம்ல எழுதுவா போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் பிரச்சனை ஆரம்பிக்க வேணாம்னு சொல்லி ஒரே முடிவு, ஒண்ணும் இல்லைம்மா, சட்டம் வந்தா கொடுத்துட்றேன், ஆனா ஒண்ணு, சம்பளம்னு வாங்கிட்டீங்கன்னா நீ ஸ்டாஃப் இல்ல, இதுவரையும் நீ சமைச்சு போடுறத தர்மத்துக்கு சாப்பிட்டுங்கிற, சம்பளம் வாங்க ஆரம்பிச்சு சாப்பாடு நல்லா இல்லை வச்சுக்க சஸ்பெண்ட் பண்ணுவேன், என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் போட்டுருவேன், பரவாயில்லையான்னு. அத்தோடு ரொம்ப சிம்பிள். அந்த மாதிரி கையாள தெரியணும். சார் கோயிலுக்கு போறேன் சார், ஒய்ஃபு கூட ஐயர் வந்தாரு, தேங்காய் தட்டு கொடுத்தேன், நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு. என் நட்சத்திரம் எனக்கு தெரியும் சொல்லிட்டேன். பாரியா நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு, பயந்துட்டேன். நமக்கு வெட்டிங் டேவே மறக்குது, உண்மையிலே நட்சத்திரம் மறந்துச்சு. இவ சொல்லுவான்னு பாக்குறேன், கம்மு நிற்கிறான். இவரு போக மாட்டாரு, பாரியா நட்சத்திரம் சொல்லுங்கன்னு. அப்பதான் நினைச்சேன் சார், நிறைய ஆம்பளைங்க நான் பார்த்திருக்கேன், கோயிலுக்கு வந்தாக்கா தேங்காய் கொடுத்துட்டு சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு புத்தாலி. நான் அப்பெல்லாம் நினைப்பேன், இவன் ஏன் சாமி பேர்ல அர்ச்சனை பண்றான்னு, மாட்டக்கூடாதுன்னு. நான் அன்னைக்கு மாட்டிக்கினேன். இவரு போக மாட்டாரு, பாரியா நட்சத்திரம் சொல்லுங்க, இவன் பாக்குற தெரியாதுன்னு சொன்ன வச்சுக்க போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும். டக்குன்னு என்ன, அதான் துன்பத்தை இன்பமாக்குது. டக்குன்னு நம்ம இப்படி திரும்பின, இங்க பாரு, இந்த கோயிலுடைய புராணம் எப்படின்னா, ஸ்தல புராணம் என்னன்னா, அவங்கவுங்க நட்சத்திரத்தை அவங்கவுங்க வாயில சொன்னாதான் பலிக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்சிச்சு.
மகிழ்ச்சி என்பது உள்ளே இருக்கிறது, வெளியே இல்லை. துன்பம் என்கிற பொழுது நீங்கள் வெளியே இருந்து சிந்தித்தால் துன்பம் இன்பமாக மாறும், வாழ்க்கை வளமாகும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.